தந்தான் கூடவா. காட்டு மரம் வெட்டு கூட்டம் இரு கையில, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இரு கையில, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வேட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
நாட்டுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால்வகை பேய்களும் நாட்டியமாடுதடா. மனிதன் போர்வையில் இருக்குது, பார்வையில் நடக்குது, நான் கண்ட மிருகமடா.
ஆமே
அடையாரும் திருந்தலியே இதுக்காக வருந்தலியே, அடையாரும் திருந்தலியே இதுக்காக வருந்தலியே. நீயும் நானும் ஒண்ணு ஒண்ணு, இது நெசந்தா மனசுல என்ன பொய்யையும் புரட்டையும் கொன்னு கொன்னு இந்த பூமிய புதுசா பண்ணு.
என்ன
அட சொன்னதை சொன்னதை சொல்லவா, சொல்லாமல் என் வழி என் வழி செல்லவா. அட ஒன்னத்தான் நம்புறேன் அல்லவா, உன்னாலே மாறுதல் வந்திடும் அல்லவா. காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இருக்கையில, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இரு கையில, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேய்க்கு வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வேட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
ஆளாளகண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கம் உங்க. என்ன ஆடாம இப்படி மெதுவா ஆட்டி வச்ச வணக்கம் உங்க. காலுக்கு சலங்கையிட்ட உங்க காலடிக்கு முதல் வணக்கம். என் கால் நடமாடும் ஐயா கற்றகலை வெல்லு வரைக்கும்.
ஓஹோ,
நீ உண்டு உண்டு என்ற போதும் இல்லை இல்லை என்ற போதும், நீ உண்டு உண்டு என்ற போதும் இல்லை இல்லை என்ற போதும், சபை ஆடிய பாதம் இது, இது நிற்காது ஒரு போதும்.
எப்படி
காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இரு கையில, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இரு கையில, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேய்க்கு வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வேட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
காசு பணம் பண்ண பல வழிகள் இருக்கும்.
ஆமா, காசு பணம் பண்ண பல வழிகள் இருக்கும். கைத்தட்டிய அந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள். ஏன் கலகலா நிதி ஒதுக்கல இருக்கிற கோபத்தில் இருக்கீங்களா? இல்லையா? கலகலப்பா ஜாலியா இருங்க, ஒன்று நல்லா சிரிங்க.
அது வேற நம்மளை ஏத்தில எவ்வளவு ஆவலா காத்திருக்கங்கிறது தெரியணுங்கிறதுக்காக கை தட்டுங்க.
ஆமா, கைத்தட்டுங்க.
அப்பவும் முப்பது பேர் தான் தட்டுறாங்க.
அப்போ கவலையே படாதீங்க.
எப்பொழுதுமே தெரிஞ்சுக்குங்க.
ஆமா,
இந்த பேசினாங்கல்ல சுதந்திர போராட்டம் நடந்துச்சு.
சுதந்திரம் எப்ப நடந்துச்சு
அப்ப ஏன் எப்ப நினைச்சுக்கிற, அது நடக்காம எப்படி வந்து நிற்க முடியும்?
எனக்கு தெரியாத, அதான் கேட்டேன்.
ஒன்னு நம்ம பொறுக்கலாம். அப்ப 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 நடந்துச்சு.
சுதந்திர போராட்டம்.
முப்பது கோடி முகமுடையாள் மொயம்புற ஒன்றுடையாள் அப்படின்னா பாரதி.
ம், ஆமா, பாரத சொன்ன முப்பது கோடி பேர் இருக்காப்பா.
அன்னைக்கு முப்பது கோடி பேர் இருந்திருக்கான்.
ஆமா,
இப்ப நம்ம அதை பெருக்கிட்டோம்.
இப்ப நூத்தி நாற்பத்தி எட்டு கோடி.
இந்தியா
சீனாவை முந்திட்டோம், ஆயிரம் பேர் கூட இருக்கணுமா இப்போதைக்கு கணக்கெடுப்படி. இன்னைக்கு நைட்டு ஒன்பது மணி கணக்கு படி.
அதான் அதான் இந்தியாவா?
ஆமா, இந்தியா
இந்தியானா என்ன?
இந்தியாவோட மக்கள் தொகை நூத்தி நாற்பத்தி எட்டு கோடி, ஒன் ஃபோர் எயிட் கோர்ஸ்.
இந்தியா இந்தியாவோட மக்கள் தொகை நூத்தி நாற்பத்தி எட்டு கோடி.
ம்
இந்தியானா எத்தனை பேரு?
நான்
இந்தியா மக்கள் தொகை நூத்தி நாற்பத்தி எட்டு கோடி.
ஆமா, இப்ப நான் லூசா நீ லூசா?
இந்தியானா எத்தனை பேரு? நம்ம எல்லாரையும் லூஸ் ஆக்கிட்டு இருக்காங்களே, அதுதான் சொல்றேன்.
மொத்தம் இந்தியாவுடைய மக்கள், இந்தியாங்கிறது நூத்தி நாற்பத்தி எட்டு கோடி மக்கள் சக்தி, மக்கள் உழைப்பு, மக்கள் அதுக்கு மேல முடியல என்னால.
அது மக்கள் தொகை.
ஆமா, நீனே சொல்லு எத்தனை பேர்?
இந்தியானா எத்தனை பேரு? நாலு பேர்.
யார் அந்த ஃபோர் மெம்பர்ஸ்?
ரெண்டு பேர் விற்கிறவன், ரெண்டு பேர் வாங்குறவன்.
யார் விற்கிறா, யார் வாங்குறா?
வாங்குறது ரெண்டு பேர் யாருன்னு தெரியும். ரெண்டு ஏ அம்பானி, அதானி.
ஆமா, விற்கிறது
விற்கிறது அப்புறம் எந்த ரெண்டு பேருன்னு உங்களுக்கு தனியா சொல்லணுமா?
ஆமா ஆமா. ஓஹோ, அப்ப முப்பது கோடி பேர் இருந்தான் இந்தியாவுல.
அது அது வச்சுங்க. அன்னைக்கு முப்பது கோடி பேர் இருந்தான்.
ஆமா, முப்பது கோடி முகம் உடையார், முப்பது ஒன்றுடையார் பாரதி.
ஆமா, இப்ப நூத்தி நாற்பது கோடி ஆயிருக்கும்.
ஆஹா, ஓ இருக்கும்
ஆனா தமிழ்நாட்டுல கண்ட்ரோல் பண்ணிருக்கோம்.
தமிழ்நாட்டுல.
மக்கள் தொகை குறைப்பு.
ஆமாண்ணே, நம்ம ஊர்ல தமிழ்நாட்டுல கம்மி. கேட்டா நிதி கேட்டா ஏன் நம்மளுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க?
ஆமா, போன வருஷம் மட்டும் ஜிஎஸ்டியா நம்ம கொடுத்த தொகை பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி இருபது கோடி.
ஆமா, போன வருஷம் கொடுத்தது ஒன்றிய அரசு கொடுத்தது பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி இருபது கோடி.
ஜிஎஸ்டியா ஒன்றிய அரசு இருநூத்தி இருபது கோடி. பீகார் கொடுத்தது ஆயிரத்தி நூத்தி தொண்ணூறு கோடி.
ஊபி கொடுத்தது,
ஆயிரத்தி நூத்தி தொண்ணூறு கோடி ஆயிரத்தி அவ்வளவுதான் கொடுத்தாங்க பீகார் கொடுத்தது.
ஆமா, பீகார் கொடுத்தது, ஆமா,
இப்ப நிதி எவ்வளவு ஒதுக்கியிருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு முப்பத்தாறாயிரம் கோடி.
எவ்வளவு கொடுத்துருக்கேன்?
அதாவது நம்ம வெள்ளம் வந்தா வந்ததுக்கு கேத்துறோம்.
ஆமா.
வெள்ளம் வந்துச்சு, ரெண்டு வெள்ளம்.